கூட்டணியே இறுதியாகாத நிலையில் தொகுதி பங்கீட்டு ஆலோசனையை தொடங்கியுள்ள அதிமுக இனிமேல் பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என கூறியுள்ளது. 10 ஆண்டுகளாக தங்களுடன் இருந்துவிட்டு தற்போது விலகிச் சென்றால் மட்டும் சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைத்து விடுமா என்று அதிமுகவுக்கு பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது.
அதனால் எப்போ கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, தூக்கத்திலேருந்து எழுப்பி கேட்டாலும் சரி, பிஜேபியோட ஒட்டும் இல்லை உரம் இல்லை. அந்த பெட்டி கழட்டி விட்டாச்சு. அதனால் வந்து இனிமேல் வந்து அந்த பெட்டியை வந்து என்ஜினோட சேர்க்குற அந்த ஒரு எண்ணமே கிடையாது. அது கழட்டி விட்டது விட்டது தான்.
சிறுபான்மையினர் ஓட்டு 13% இருக்குது. அந்த ஓட்டு வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருந்தால் அதிமுகவுக்கு வரமாட்டேங்குது. அதனால் தனியாக வந்துட்டால் அந்த வாக்குகள் அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சாத்தியம்னு தோணலை. ஏன்னா ஆளெல்லாம் பிஜேபியோட கூட்டணியில் இருந்துட்டு திடீர்னு விலகி போய் நான் பிஜேபியில் இல்லை, எங்களுக்கு சிறுபான்மை ஆதரவு கொடுங்கன்னு சொன்னால் சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி பிஜேபி தான். பிஜேபியை ஒரு பூச்சாண்டியாகவே ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி பொய் சித்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து முழுமையாக சிறுபான்மையினரை மீட்டெடுத்து ஒரு தேசிய பாதைக்கு, பாரதிய ஜனதா கட்சியின் பாதைக்கு கொண்டு வருவதே ஒரு பெரிய சவாலாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள்லாம் ஒரு பூச்சாண்டின்ற பொய் சித்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஐயா எடப்பாடிக்கோ அதிமுகக்கோ இதில் பெரிய ஷேர் கிடச்சிருமா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வரல.
ஸோ அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலும் புரட்சி தலைவர் வழியிலையும் மாநிலத்துடைய நலனை புறக்கணிக்கின்றவர்களை அடையாளம் காட்டுவோம். அதே போன்று மாநிலத்துடைய நலனுக்காக வந்து மத்தியிலிருந்து துரோகம் செய்வர்களே அவர்களை நாங்கள் நிச்சயம் அடையாளம் காட்டுவோம். அப்படி இருந்தால் பிஜேபி பொறுத்தவரை என்னென்ன நம்ம மாநிலத்துக்கு வந்து அவங்க வந்து கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 10 வருஷம் இருந்து அவங்க மாநிலத்துடைய நலனெல்லாம் புறக்கணிச்சாங்கன்றதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அதை பண்ணாமல் இருக்க மாட்டோம்.
வங்கி கேட்டோம், அவங்களுக்கு எதிரிகள் யார் என்பதை, முதன்மையான எதிரி யார் என்பதில் இன்னும் அவங்களுக்கு தெளிவில்லாதனால அப்படி பேசுகிறாங்க. நாங்கள் அப்படி பேசலையே. எங்களுக்கு தலைமை, தேசிய தலைமையும் சரி, எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சரி, ரொம்ப தெளிவாக ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தமிழக அரசியலில் அரசியல் எதிரி திமுக தான். நாங்கள் அதில் எங்கே அந்த இடத்துலேருந்து நாங்கள் எங்கேயுமே டைவர்ட் ஆக விரும்பலை. மற்ற விமர்சனங்கள்லாம் பதில் சொல்லி எங்கள் நேரத்தை வீணடிக்கவும் நாங்கள் விரும்பலை. சரியா? இந்த தெளிவு அதிமுகவுக்கு இருந்தால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அவங்களுக்கு முதன்மை எதிரி யாருன்றதை அவங்களும் முடிவு பண்ணணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.